நண்பர்களே, கொய்யா தோட்டத்துக்குள்ள பூந்தாச்சு, கொய்யா காய் ஆட்டையை போட்டு பாதியை திண்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, சத்தியமாக சொல்கிற, செம்ம டேஸ்ட் நண்பர்களே. இதுக்கு பேர் என்ன? நாட்டு கொய்யாக்கா. அவ்வளோ அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குது. அடுத்து கொய்யாக்காய் தேடுவான், எங்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். கொய்யாக்காய் தோட்டத்தில் பூந்தாச்சு. அதுங்க சரியான தோட்டம் ஆட்டையை போட்டு நீ அடிக்க வேண்டியத. நீ மத்தியான சாப்பாடு கொய்யாக்கா. ஆல்ரெடி ஏற்கனவே பழுது பார்த்துட்டாங்களோ. ஆஹா, சப்போட்டா இருக்கு நண்பர்களே, சப்போட்டா. இது பாருங்க சப்போட்டா. ஆஹா, அருமையான சப்போட்டா ஆட்டையை போட்டாச்சு. அப்படியே பழுத்து நல்லா நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு நண்பர்களே.
ஆத்தாடி ஆத்தி, தோட்டத்துக்காரே வருங்களா ஆள் எஸ்க சாமி.
ஐயா நல்லா இருக்கு. ஒரு சப்போட்டா நண்பர்களே, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினது. ஒரு கொய்யா நம்ம ஆல்ரெடி நமக்கு முன்னாடி ஒரு திருடை வந்து பூந்துட்டாங்களோ அப்படித்தான் நினைக்கிறேன். உன்னைங்கான ஆஹா, சப்போட்டாவை இன்றைக்கி சாப்பிட்றத விட இன்றைக்கி பழுக்க வச்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா வேறு லெவல் தான் நண்பர்களே. உண்மையிலேயே சொல்கிறேன் நண்பர்களே, இந்த கொய்யாக்காய் காலியாக போகுது. இன்னொரு கொய்யாக்காய் ஆட்டை போட்டு தின்றுவோமா? ஒரு அணி கடிச்ச கொய்யாவும் ஒரு அருமையான கொய்யாவும் அங்கே இருக்குது. இப்போ எப்படி அது கேமரா எடுக்க போகிறோம்னு பெரிய விஷயமாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த தெரியுதா கொய்யாக்கா? பார்த்தீங்களா? இந்தா அதை பிடுங்க நண்பர்களே, சூப்பரா. அப்பா நண்பரா, பார்த்தீங்களா? அணி கடிச்ச கொய்யா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. இது அணி கடிச்ச கொய்யா, இது அருமையான கொய்யா. இது ரெண்டுமே நமக்கு தான் நண்பர்களே. வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சு. நீங்கள் என்ன போல் ஏதாவது ஒரு தோட்டம் கிட்ட தெரிஞ்சுனா டக்குன்னு ஆட்டையை போட்டு தான் ஆள் வருங்களே, தின்னு விட்டு எஸ்கேப் ஆங்க நண்பர்களே. அருமையான தோட்டம் இருந்துச்சு பாருங்க, சூப்பர் தோட்டம் நண்பர்களே. யாரும் ஒரு ஆள் இல்லை, உள்ளே பூந்து பாதி கொய்யாக்காயை காலி பண்ணிட்டேன். ஐயா, வேற என்ன நண்பர்களே?
ஒரு லக்கம் தேன் இருக்குது, ஆனால் அந்த தேன் எடுக்க முடியாது, குழவி கொட்டி போடும். ஆத்தாடி ஆத்தே வேணாம் சாமி. இங்கே பாருங்க மாமரத்தை, ஒரு மாங்காய் இல்லை. இங்கே பாருங்க மாமரத்தில் ஒரு மாங்காய் இல்லை நண்பர்களே. இருந்துச்சுன்னு வச்சுக்க இன்றைக்கி நாங்கள் செம்ம வேட்டை தான் இன்றைக்கி நம்மளுக்கு. நல்ல நேரத்துக்கு போகிற பிடிக்கிட்டாங்க.
கொய்யாக்காவே
நம்ம வருங்கள வேற ஆள் வந்து நிறைய ஆட்டி போட்டு போயிட்டாங்க உங்களுக்கு நண்பர்களே. ஒன்று காணா, பூரா சின்ன சின்ன பிஞ்சாத்தே இருக்குது, போதும். இன்னொரு ஒரு மாதம் கழித்து வந்தால் சிறப்பான ஒரு வேட்டை இருக்குது நண்பர்களே. வேறு என்ன விஷயந்தான், இந்த அணி கடித்த கொய்யா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இனிமையாகவும் இருக்குது நண்பர்களே. இந்த கொய்யா நல்ல கொய்யா, சூப்பர் நாட்டு கொய்யா. இந்த மாதிரி கொய்யா பழம் சாப்பிட்டாதே உண்மையிலே உடம்புக்கு நல்ல எனர்ஜி. அது களவாண்டதுங்கிறதுல ஒரு ருசி இருக்குது பாருங்க. அடடா அடடா அடடா, அதை சொல்லவே வேணாம் உங்களுக்கு, நான் தெரியாத நண்பர்களே. நல்ல அருமையான தோட்டம் தான். தண்ணிலாம் பாய்ச்சிருக்காங்க நம்மள. ஆள் இப்போ தான் வந்துட்டு போயிருக்காங்க. இப்போ தான் இந்த தண்ணி ஈர பசையாக இருக்கு பாருங்க பூரா. இப்போ தான் ஆள் பூரா வந்துட்டு போயிருக்காங்க. கால் மீதியும் அப்படியே இருக்குது. அப்படியே தென்னை.